ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இது கிறிஸ்துவின் பிறப்பின் மாதமாக இருக்கிறது. இந்த நாளிலையும் கூட அநேகர் நன்மையான காரியங்களை, ஆசீர்வாதமான காரியங்களை, உதவிகரமான காரியங்களை நாம் செய்கிறது உண்மை, செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் யாருக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோம் அப்படி என்பது தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம், ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவர்கள் என்று சொல்லிப்பார். பூரண சற்குணராய் காணப்பட வேண்டும். எப்பொழுது காணப்பட முடியும்? ஏன் இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்? நம்ம என்ன செய்கிறோம் தெரியுமா? நம்முடைய சிநேகிதர்களே நம்ம சிநேகிக்கிறோம், நம்முடைய சகோதரிடத்திலே அன்பு காமிக்கிறோம், நமக்கு வேண்டியவரிடத்திலே போய் நிற்கிறோம், நம்முடைய நமக்கு வேண்டியவரிடத்திலே போயிட்டு கொடுக்கிறோம், நமக்கு தேவையானவர்களிடத்திலே போய் கே கொடுக்கிறோம். அல்லேலூயா. நமக்கு ஆக வேண்டும் என்கிற இடத்திலே தான் போய் கொடுக்கிறோம், எதையும் செய்கிறோம். நம்முடைய சிநேகிதர்களிடத்துல தான், நம்ம குடும்பத்திலிடத்துல தான். பிறரை நேசிக்கிறோமா? கிடையாது. பிரியமானவர்களே, இந்த காரியத்தை ஆயக்காரர்களும் செய்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஊழியர்கள் செய்கிறார்கள், விசுவாசி குடும்பங்கள் செய்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை என்ன செய்ய சொல்றாருன்னா, பிறருக்கு கொடு. இயேசு கிறிஸ்து பிதாவானவர் பூரண சற்குணராய் இருக்கிறார். அவ இவங்க தான் தேவை, இவங்க தேவையில்லை, இவங்க தான் தேவை, அவங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு நாள் ஒருவரையும் ஒதுக்குனதே கிடையாது. அல்லேலூயா. எல்லாரையும் கர்த்தர் நேசிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று சொல்லி லெட்டர் போடுறது மாத்திரமல்ல, எழுதுவது மாத்திரமல்ல, போர்டு வைக்கிறது மாத்திரமல்ல, சபைகளிலே எழுதி வைக்கிறது மாத்திரமல்ல, காரில் எழுதி வைக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே அதை எழுதப்பட வேண்டும். எப்படி எழுத முடியும்? பிறரை நீ நேசிக்க வேண்டும், புறஜாதியர்களை நீ நேசிக்க வேண்டும், கிறிஸ்துவை அல்லாதவர்களை நீ நேசிக்கும். பாருங்க, இந்த மாசத்துல கேரள் போயிட்டு இருக்கிறாங்க, இன்னும் போக போகிறாங்க. அந்த அந்த அவங்க விசுவாசி குடும்பங்களுக்கு மாத்திரம் போயிட்டு வருவாங்க. அந்த விசுவாசிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம் இல்லையா? அக்கம் பக்கத்து இடத்துல கேளுங்க, அவர்களுக்கு தான் ரட்சிப்பு தேவை, நீங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, அவருடைய குடும்பங்களிலே போயிட்டு ஒரு வாழ்த்துதல், கிறிஸ்துமஸ் வாழ்த்துதல் சொல்லிட்டு வருவோம், அவர்களை ஆசீர்வதிச்சுட்டு வருவோம்னு சொல்லுகிறார்களா? கிடையாது. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக வேதம் அதுக்கு முன்னாடி சொல்லுது, நீங்கள் சிநேகிக்கிறவர்களே சிநேகிக்கிறீங்க, நீங்கள் அன்பு காட்டுகிற இடத்துல அன்பு கா காண்பிக்க, உங்கள் சகோதரை மாத்திரம் வாழ்த்துக்கிறீங்க.
பிறரை வாழ்த்துக்கிறோமா? வாழ்த்த வேண்டும். அதுதான் கிறிஸ்து. ஆமென். அதுதான் கிறிஸ்து. அதை நாம் இந்த நாளிலிருந்தாவது கடைபிடிப்போம். பலகாரம் சுடுவோம், ஸ்வீட் வாங்குவோம், ட்ரெஸ்ஸு வாங்குவோம். யாருக்கு கொடுப்போம் சொல்லுங்க? யாருக்கு கொடுப்போம்? நம்ம சபையில் இருக்கிற ஏழை விசுவாசிகளுக்கு கொடுப்போம். ஆனால் எனக்கு ஒரு நல்ல ஒரு போதகர் சொன்னார், பாஸ்டர் கிறிஸ்மஸ் வந்துட்டாலே ஒரு அஞ்சாறு குடும்பங்களை என்ன பண்ணுவேன், வீட்டுக்கு வர வைப்பேன். யார் தெரியுமா? கிறிஸ்துவை அறியாதவர். அவங்க யாரோ தெரியாது, எனக்கு தெரியாது. ஆனால் கிறிஸ்துவை அறியாதவர்கள் எனக்கு தெரிந்த பகுதியில் போயிட்டு ஆண்டவரை அறியாதவர்கள் ஒரு நாலு ஐந்து குடும்பத்தையாவது அழைத்து கொண்டு என் வீட்டுக்கு வருவேன். அந்த குடும்பத்துக்கு முழுவதும் சாப்பாடு கொடுப்பேன். அவர்களுக்கு ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சு பேருக்கும் ட்ரெஸ்ஸு. அப்போ அஞ்சு குடும்பம் வந்துச்சுன்னா எத்தனை ட்ரெஸ்ஸு? ஐந்து இருபத்தஞ்சு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்து அவர்களை உபசரித்து அவர்களை அன்பாய் அவர்களை நான் நடத்துவேன். இதுதான் கிறிஸ்துவனுடைய பிறப்பு. இதுதான், அதுக்காக தான் இயேசுசாமி வந்தார். நாம் ச சிநேகிக்கிறவர்களை தான், நம்ம சகோதரர்களை தான் நம்ம வாழ்த்துறோம், சிநேகிக்கிறோம், அன்பு காமிக்கிறோம். பிறரிடத்தில் அன்பு காமிக்க வேண்டும். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கிறிஸ்மஸை அழகாய் சற்குணமுள்ளவர்களாய், நல்ல குணம் படைத்தவர்களாய் கொண்டாடுவோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்னும் அநேக துணுக்கள் உண்டு, அநேக செய்திகள் உண்டு. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்தி ஆண்டவருடைய நாம மகிமைப்பட நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. செபிப்போமா. மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்களால் ஆண்டவரை நன்றி துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இந்த நாளில் கேட்ட செய்திகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களை அப்படியே கர்த்தர் நடத்துங்க. எங்கள் சகோதரத்திலே நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அன்பு கூறி வாழ்த்துதல் ஆண்டவரே கூறாதபடிக்கு, நாங்கள் சிநேகிக்கிறே சிநேகிக்காதபடிக்கு ஆண்டவரே பிறரை நாங்கள் சிநேகித்து உம்முடைய ரட்சிப்பை நாங்கள் வெளிப்படுத்த ரட்சிக்கப்படத்தக்கதாக அவர்களை ஆண்டவரை நடத்த எங்களுக்கு கிருபை செய்யும். ஆசீர்வாத நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். பிதா குமார பரிசுத்த ஆவியானவர் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. ஒரு ஊழியர்களுக்காக சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறோம். முதலாவது நாங்கள் ஆண்டவரே அப்பா அந்த வசனத்தின்படி நடக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய கருத்து இயேசுவின் ரத்தத்தை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் சொல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.